வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் கிருஷ்ணமூர்த்தி பேசுகிறேன். நல்லதை நினையுங்கள், நல்லதே நடக்கும். குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. இன்னையிலேருந்து நம்ம பார்க்க போகிறது என்னடா, திருப்புகழில் ஆறுபடை வீட்டை பற்றின பாடல்கள் தான் பார்க்க போகிறோம். அது என்னப்பா ஆறுபடை வீடு? முருகனுக்கு ஆறு படை வீடு இருக்குது. அது எப்படி உருவாக்குனது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உருவாக்குனாங்க அப்படின்னு தான் சொல்லணும். யார் உருவாக்குனார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நக்கீரர் தான். நக்கீரர் வந்து திருமுருகாற்றுப்படை அப்படின்னு ஒரு நூல் எழுதினார். அதில் பாடல் அதில் வந்து பாடல் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு படை வீடாக சொல்கிறார். படை வீடுனா நீங்கள் எல்லாரும் நினைக்கிறது என்னென்னா சண்டை போட்ட இடம், அதாவது போர் புரிந்த இடம் அப்படின்னு கிடையாது. நம்ம புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, முருகன் ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு அருள் புரிஞ்சிருக்காரு, ஆற்றுப்படுத்திருக்கார். ஆற்றுப்படுத்துனா என்னென்னா வழி நடத்துதல். அது என்ன ஆற்று? முதல்ல ஆறுனா என்ன? ஒரு ஒரு தண்ணி பாஞ்சிச்சுன்னு காவிரி ஆறு இருக்குன்னா அது ஒரு போய் கடலை கடக்கிற வரைக்கும் ஒரு வழியை உருவாக்கும். அது வழி வந்து நல்ல வழியாக இருக்கும். அதை சுற்றி தான் நமக்கு பயிர் சாகுபடி எல்லாமே செய்ய முடியும். அதே போல் ஆற்றுப்படுத்தல், ஆற்றுப்படுத்தினா வழி நடத்தல். நமக்கு முருகனை இப்படியெல்லாம் கும்பிட்டா இப் இந்த மாதிரி அருள் கிடைக்கும் அப்படிங்கிறதா. ஆகா, அதுக்காக ஒரு முருகன் கோயிலில் இந்த அருள் கிடைக்கும், இன்னொரு முருகன் கோயிலில் அருள் கிடைக்கும் அப்படின்னு இல்லை. ஆற்றுப்படுத்துனா வழி நடத்துதல்னு முதல்ல புரிஞ்சுக்கணும். ஸோ இதுதான் இதோட சூட்சமம். இப்போது நக்கீரன்னு சொன்னோடனே நமக்கு ஒரு விஷயம் ஞாபகம் வரும். அதாவது அவர் அவரை வந்து ஒரு கற்கிமுகின்ற ஒரு பூதம் வந்து அவரை சிறைபிடிச்சிச்சு. அதுக்கப்புறம் வந்து அதுலேருந்து எப்படி வெளிவந்தார் அப்படிங்கிறது ஒரு கதை இருக்குது. அதை வந்து அடுத்த பகுதியில் பார்க்கலாம். இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா மாத சிவராத்திரி. இந்த மாத சிவராத்திரின்னு நான் சொன்னோடனே எனக்கு ஞாபகம் வர்றது பார்த்தீங்கன்னா சிவராத்திரி தான். இந்த விஷயத்தை நம்ம பார்க்க போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் பண்ணால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்க. அது என்னப்பா சிவராத்திரி? சிவராத்திரியில் என்னப்பா திருப்பரங்குன்றத்துக்கும் என்னப்பா ஒரு அர்த்தம் இருக்குது இன்னும் புரியல. நம்ம முருகனுக்கு கல்யாணம் திருமணம் நடந்த இடம், அதாவது தெய்வயானைக்கும் வள்ளிக்கும், தெய்விய மன்னிக்கணும், தெய்வயானைக்கும் முருகனுக்கும் நடந்த க கல்யாணம் நடந்த இடம் எங்கே பார்த்தீங்க அப்படின்னா திருப்பரங்குன்றம் தான். இதை நடத்தி வச்சது யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா முசுகுந்த சக்கரவர்த்தின்னு ஒருத்தர். என்னப்பா சிவராத்திரி சொல்கிற, கல்யாணத்தை பற்றி சொல்கிற, இதுக்கு ஏதாவது கனெக்டிங் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கனெக்டிங் இருக்குது. அதனால தான் இந்த விஷயத்த சொல்கிறேன். ஒன்றும் இல்லைங்க, முசுகுந்த சக்கரவர்த்தி யார் அப்படின்னா ஒரு காலத்தில் குரங்காக இருந்தவர். சரி, அதனால என்ன அப்படின்னு தானே கேட்குறீங்க. அதாவது சிவராத்திரி அன்னைக்கு அந்த குரங்கோட விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அது எப்போ பார்த்தாலும் வாழுத்தனம் பண்ணிகிட்டு இருக்கும். எப்படி வாழுத்தனம் பண்ணிகிட்டு இருக்கும்? ஒரு மரத்தில் ஏறும், கிளையில் தொங்கும், அப்படி தொங்கும், இப்படி தொங்கும் இல்லையா? அப்படி சிவராத்திரி அன்னது, அதாவது மாத சிவராத்திரியில் வருஷம், அதாவது நம்ம மகா சிவராத்திரியில அன்னைக்கு என்ன பண்ணுன்னா, ஒரு மரத்தில் ஏறி ஒரு குரங்கு நல்லா சேட்டை பண்ணி அதை என்ன ஏறின மரம் பார்த்தீங்கன்னா வில்வ மரம், அங்கே இருக்க இலையை பறித்து போட்டுகிட்டே இருந்துச்சு.
பறித்து போட்டுகிட்டே இருக்கும்போது கீழே பார்த்தீங்கன்னா ஒரு சிவலிங்கம். இந்த சிவலிங்கம் மேலே பறித்து போட்டதுனால அது நாலு கால பூஜையும் முடிச்சிருக்கு. அப்படி முடிச்சும்போது முடித்த உடனே சிவன் அவருக்கு அந்த குரங்கு முன்னாடி தோன்றி, நீ என்னை ரொம்ப மனசை குளிர் வச்சுட்ட, உனக்கு ஏதாவது நான் செஞ்சாகணும், என்ன வேணும் அப்படின்னு கேட்டார். அது குரங்குக்கு என்ன சொல்லுதுன்னு, கடவுளே நான் ஒன்று நீ நான் உங்களை பார்த்ததே எனக்கு மிகப்பெரிய புண்ணியம், எனக்கு அதை விட வேறு எதுவும் வேணாம், இல்லை நான் கொடுத்தே ஆகணும், வரம் கொடுத்தே ஆகணும்னு சிவபெருமான் சொன்னோடனே, அப்படியா நான் வந்து உன்னை என்ன பண்ணுறேன்னா நான் உன்னை ஒரு பெரிய ராஜாவாக ஆக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு சிவன் சொன்னாராம். ராஜ் சிவனே, நீங்கள் வந்து என்னை பெரிய ராஜாக்கா ஆக்குவீங்க, எனக்கு எனக்கு அதில் ஒரு மிகப்பெரிய சந்தோஷம்லாம் ஒன்றும் இல்லை, ஆனால் எனக்கு இன்னும் ஒரு சந்தோஷம் தான் இருக்குது. என்ன சந்தோஷம் அப்படின்னா, என்னை இதே மாதிரி குரங்கு மூஞ்சோட பிறக்க வைங்க அப்படின்னாங்களாம். ஏன் அப்படி கேட்குற? இல்லை, நான் எப்போதும் நான் குரங்கு என்றதை ஞாபகப்படுத்துறதுக்கு இது எனக்கு என் உருவம் தான் ஞாபகம் வரும், அதனால எனக்கு வந்து குரங்காவே பிறக்க வைங்க அப்படின்னு சொன்னாராம். ததாஸ்து அப்படின்னு சொல்லி சிவபெருமான் என்ன பண்ணார்னா அவருக்கு குரங்காவே ராஜாவாக பிறக்க வச்சார் அடுத்த பிறவியில். ஸோ அப்படி பிறந்தவர் தான் முசுகுந்த சக்கரவர்த்தி. இவர் என்ன பண்ணார் அப்படிங்கிறது என்னன்னா, இந்திரனுக்கு இந்திரன் வந்து திட் அதாவது முருகன் வந்து போரில் ஜெயிச்சிட்டார். இந்திரன் என்ன பண்ணார்னு எல்லை கடந்த சந்தோஷம். ஒரு மனுஷன் பாருங்களேன், பிச்சைக்காரனா இருக்கான்னு வச்சுக்கோங்க, அதாவது பெரிய பணக்காரனா இருக்கான், சடனாக பிச்சைக்காரன் ஆகிட்டான், க கடன் வந்துருச்சு, திடீர்னு பார்த்தீங்கன்னா மறுபடியும் மல்டி மில்லியர்னா எப்படி இருக்கும், அப்படிப்பட்ட ஒரு சந்தோஷம். அப்போ முருகனுக்கு ஏதாவது செஞ்சோம், அதாவது முருகன் தான் வந்து சேனாதிபதியாக இருந்து ஜெய அந்த வெற்றி பெற்று கொடுத்தது. அப்படிங்கும்போது அவனுக்கு ஏதாவது தன்னிட்டு இருக்கு, இது விலை உயர்ந்த பொருள், அது ஏதாவது ஒன்று கொடுக்கணும், முருகனுக்கு பரிசாக கொடுக்கணும், அது இம்மிடியட்டாக கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கும் போது தான் பொண்ணே கொடுத்தா அப்படிங்கிற ஒரு எண்ணம் தான் உருவானுச்சு. உடனே என்ன பண்ணார், தெய்வ யானையை உடனே முருக முருகனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும் அப்படின்னு ஒரு முடிவு பண்ணி தான் இந்த விஷயத்த பண்ணார். கல்யாணம் பண்ணி வைக்கிறார். அந்த கல்யாணம் பண்ண பொறுப்பை யார்கிட்ட ஒப்படைச்சார் அப்படின்னா முசுகுந்த சக்கரவர்த்தி. முசுகுந்த சக்கரவர்த்திக்கு பொறுப்பை ஒப்படைச்சோடனே அவர் தான், அதாவது அவர் தமிழ் கடவுள், முசுகுந்த சக்கரவர்த்தி தமிழில் இருந்தவர். அவர் என்ன பண்ணார் அப்படின்னா இம்மிடியட்டாக முப்பது முக்கோடி தேவர்களுக்கும் இன்விடேஷன் அனுப்பிச்சாரு. அதுக்கப்புறம் சிவனுக்கு அனுப்பிச்சாரு, முருக பிரம்மாவுக்கு அனுப்பிச்சாரு, விஷ்ணுவுக்கு அனுப்பிச்சாரு, எல்லாருக்குமே பத்திரிக்கை அனுப்பிச்சு வச்சுட்டு என்ன இப்போ குறிப்பாக அழகாக எழுதினார் பார்த்தீங்க அப்படின்னா, மணமக்களின் ஆசி பெற வாருங்கள் அப்படின்னு போட்டிருந்தாரு. அதாவது வாழ்த்த வாருங்கள்னு சொல்ல, இந்த திருமணத்திற்கு வர வந்து அவர்களோட அருளை பெற வாருங்கள்னு சொல்லி முப்பது கோடி தேவர்களுக்கும் ஒரு இன்விடேஷன் அனுப்பிச்சாரு. அதுதான் முசுகுந்த சக்கரவர்த்தி. அந்த நடந்த இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா திருப்பரங்குன்றம். இப்போ நம்ம பாடலுக்கு போலாமா? கனகம் திரள்கின்ற பெருங்கிரி தனில் வந்து தகன் தகன் என்றிடு, கதிர் மிஞ்சிய செண்டை எரிந்திடு கதியோனே.
கனகம் திரள்கின்ற பெருங்கிரி தனில் வந்து தகன் தகன் என்றிடு கதிர் மிஞ்சிய செண்டை எறிந்திடு கதியோனே. கடமிஞ்சிய அனந்த விதம் புனர் கவலம் தனை உண்டு வளர்ந்திடு கரியின் துணை என்று பிறந்திடும் முருகோனே. கடமிஞ்சிய அனந்த விதம் புனர் கவலம் தனை உண்டு வளர்ந்திடு கரியின் துணை என்று பிறந்திடும் முருகோனே. பனகம் துயல்கின்ற திறம்புனை கடல் முன்பு கடைந்த பரம்பரர் படரும் புயல் என்றவர் அன்புகொள் மருகோனே. பனகம் துயல்கின்ற திறம்புனை கடல் முன்பு கடைந்த பரம்பரர் படரும் புயல் என்றவர் அன்புகொள் மருகோனே. பழ துன்பம் உழன்று கலங்கிய சிறியன் புலையன் கொலையன் புரி பவம் என்று கழிந்திட வந்து அருள் புரிவாயே. பழ துன்பம் உழன்று கலங்கிய சிறியன் புலையன் கொலையன் புரி பவம் என்று கழிந்திட வந்து அருள் புரிவாயே. அனகன் பெயர் நின்று உருளும் திரி புறமும் திருவென்றிட இன்புடன் அழல் உந்த நகம் திரள் கொண்டவர் புதல்வோனே. அனகன் பெயர் நின்று உருளும் திரி புறமும் திரிவென்றிட இன்புடன் அழல் உந்த நகம் திரள் கொண்டவர் புதல்வோனே. அடல் வந்து முழங்கியிடும் வரை டுடுடுண்டுடு டுண்டுடு என அதிர்கின்றிட அண்டம் நெறிந்திட வருசூரர். அடல் வந்து முழங்கியிடும் வரை டுடுடுண்டுடு டுண்டுடு என அதிர்கின்றிட அண்டம் நெறிந்திட வருசூரர். மனமும் தழல் சென்றிட அன்று அவர் உடலும் குடலும் கிழி கொண்டிட மயில் வெந்தனில் வந்து அருளும் கண பெரியோனே. மனமும் தழல் சென்றிட அன்று அவர் உடலும் குடலும் கிழி கொண்டிட மயில் வெந்தனில் வந்து அருளும் கண பெரியோனே. மதியும் கதிரும் தடவும்படி உயர்கின்ற வனங்கள் பொருந்திய வளமொன்று பரங்கிரி வந்து அருள் பெருமாளே. மதியும் கதிரும் தடவும்படி உயர்கின்ற வனங்கள் பொருந்திய வளமொன்று பரங்கிரி வந்து அருள் பெருமாளே.
வளமொன்று பரங்கிரி வந்து அருள் பெருமாளே, வளமொன்று பரங்கிரி வந்து அருள் பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா அரோகரா அரோகரா. ஓ இந்த பாடலுக்கான பொருள் பார்க்கறதுக்கு முன்னாடி சின்ன சின்ன வார்த்தைகளுக்கான அர்த்தம் தெரிஞ்சிருந்தா அந்த பொருளை வந்து நீங்கள் சேர்த்து படிக்கும்போது அழகாக இருக்கும். அதனால் இப்போ அதை பார்க்கலாமா? கனகம் திரள்கின்ற அப்படின்னா பொன் திரளுகின்ற அப்படின்னு அர்த்தம். அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா பெருங்கிரி தனில் வந்து பெரிய மலையாகிய மேருகிரியை அடைந்து அந்த மேருகிரியின் செருக்கை அடக்கும் பொருட்டு அப்படின்னு அர்த்தம். அப்புறம் கடம் மிஞ்சிய அப்படின்னா மதம் மிகுந்த அப்படின்னு. அப்புறம் அனந்த விதம் புனர் அளவில்லாத வகைகளாக புரிந்த பட்சணங்களின் கவலந்தனை உண்டு கவல அளவாக எடுத்துக்கொண்டு கரியின் துணை என்று பிறந்திடு யானை முகத்தை உடைய விநாயக மூர்த்தியினது சகோதரராக தோன்றிய பனகம் அப்படின்னா பாம்பாகிய ஆதிசேடன் மீது துயில்கின்ற திறம்புனை அரிதுயிலாகிய யோக நித்திரை புரிவதில் வல்லவரும் பரம்பரர் அப்படின்னா பெரிய பொருளாக விளங்குபவரும் படரும் புயல் என்கின் என்றவர் ஆகாயத்தில் படருகின்ற மேகத்திற்கு சமமானமாகிய நீல நிறத்தையுடைய நாராயண மூர்த்தி அனகன் பெயர் நின்று பாவமில்லாதவன் என்கின்ற பெயருடன் நிலை பெற்றிருந்து உருளும் திறமும் திரி நிலையற்று உருண்டு திரண்டு கொண்டு திரிகின்ற மூன்று புறங்களையும் அடல் வந்து அப்படின்னா வாள் வழியாலும் தோல் வழியாலும் சிறந்து வந்து அப்படின்னு அர்த்தம். முழங்கிடும் வரை நன்றாக முழங்குகின்ற பறை வாத்தியங்கள் டுடுண்டுடு டுடுண்டுடு அப்படின்னா அப்படிங்கிற ஒளியை செய்ய அப்படின்னு அர்த்தம். அண்டம் நெறிந்திட அப்படின்னா கூட்ட மிகுதியினால் அண்டங்கள் நெறியவும். வருசூரர் அப்படின்னா போர்க்களத்திற்கு வந்த சூரர்களது அப்படின்னு அர்த்தம். மனமும் தழல் சென்றிட மனதி மனதினுடத்துடன் அக்னி சென்றும் சுடும்படி அப்படின்னு அர்த்தம். உடலும் குடலும் கிளி கொண்டிட அப்படின்னா உடலும் குடலும் கிழிந்து அழியும்படியாகவும் அப்படின்னு அர்த்தம். கணம் பெரியோனே அப்படின்னா பெருமை பொருந்திய வல்லமையாலும் அறிவாலும் பெரியவனே அப்படின்னு அர்த்தம். மதியும் கதிரும் அப்படின்னா சந்திரனும் சூரியனும் அப்படின்னு அர்த்தம். பரங்கிரி வந்து அருள் அப்படின்னா திருப்பரங்குன்றத்தில் எழுந்தருள் இருக்கும் திருவருள் புரியும் அப்படின்னு அர்த்தம். பெருமாளின சிறந்தவரே அப்படின்னு அர்த்தம். எல்லாருக்கும் இந்த இதற்கான பொருள் புரிஞ்சிருக்கும். இப்போ வந்து எல்லாத்தையும் சேர்த்து இந்த பாட்டோட அர்த்தத்தை பார்க்கலாமா?
பொன் திரண்டுள்ள பெரிய மலையாகிய மேரு மலையை தகன் தகன் என்று ஒளி மிக வீசும் செண்டை எறிந்து அடித்த திரளோனே, மதமிக்கு பல வகை புணர்வதும் கவலமாக உண்டு வளருகின்ற கரி உருவம் கொண்ட கணபதியின் துணைவரான தம்பியாக பிறந்த முருகோனே, பாம்பின் மீது துயில்கின்ற திறம் வாய்ந்தவரும் கடலை முன்பு கடைந்தவருமான பரம்பொருளும் பரந்த மேக நிறத்தவருமான திருமால் அன்பு கொள்ளும் மருமகனே, பல துன்பங்களில் சுழற்சியுண்டு கலங்கிய சிறியவனும் புலையவனும் கொலையவனுமாக நான் செய்த பாவமெல்லாம் இன்றோடு கழிய வந்தருள் புரிவாயே. அனகன் அப்படின்னா பாவமிலான் தூயன் அப்படின்னு என்று பெயர் பெயர் வாய்ந்தவனும் நின்று உரண்டு திரியும் திரி முற்பரங்களையும் வெல்லும்படி இன்ப நிலையில் இருந்தே தீ வெளிப்பட சிரித்த திரள் கொண்டவருமான சிவனது புதல்வனே அப்படின்னு சொல்றாரு. வலிமையுடன் முழங்குகின்ற பறை டுடுடுண்டென ஒலிக்க அதிர்ந்த அண்டங்கள் நெறிந்து போமாறு வந்த சூரர்தம் மனதில் எரிபாயவும் அப்போது அவர் குடலும் உடலும் கிழியும் படவும் மயில் முதுகினில் ஏறி வந்தருளுமை பெருமை வாய்ந்த பெரியோனே. திங்களும் ஞாயிறும் சந்திரனும் சூரியனும் சொல்றாரு இங்க. தடவி செல்லும் அளவு அளவிற்கு உயர்ந்துள்ள சோலைகள் பொருந்தியுள்ள வளம் பொருந்திய திருப்பரங்குன்றத்தில் எழுந்தருளில பெருமாளே அப்படின்னு முடிக்கிறாரு இந்த பாடலை. இந்த பாடலை கொண்ட அர்த்தம் இப்போ உங்களுக்கு புரிஞ்சுன்னு நினைக்கிறோம். ஓகே, மறுபடியும் அடுத்த திருப்புகழை உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கிருஷ்ணமூர்த்தி. மகிழ்ந்திரு.